தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஆனா ஒவ்வொரு தடவை வெள்ளம் வரும்போது சாவு மணி அடிக்குமே ஒய்யா ஒய்யா ஒய்யான்னு அடிச்சிட்டு இருக்கு. இது வந்து எங்க நிம்மதியை குலைக்குது. இதுதான் நம்மளோட கடைசி பால். இது மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கீங்களேன், அதுக்கப்புறம் இன்னொரு 10 பேர் வந்து 10,000 பேர் செத்தாலும் ஒண்ணும் நடக்காது. இன்னைக்கு வர வேண்டிய மக்கள் பிரதிநிதிகள் வராத காரணத்தினால் நாங்க அவங்கள பக்கம் ஆயில் பண்ணி போறோம். ஏன்னா அவங்க பிஸியா இருக்காங்க. So we gonna meet them, we gonna submit the what you call memorandum to them. அதாவது மெமரண்டம் அவங்க கொடுக்க போறோம். அவங்க இங்க வந்திருக்கணும், ஆனா அவங்க இல்லை. ஸோ அவங்க எங்க இருக்காங்க அதை தேடி போகிறோம். நன்றி, வணக்கம்.
ஷா அலாம் ஸ்ரீ மூடாவில் வெள்ளம் தொடர்கதையாக வெள்ளத்தின் துயரத்தில் ஆழ்ந்திருந்த மக்கள் இன்று அலையென திரண்டு போராட்டத்தில் குதித்தனர். தாங்கள் அடைந்து வரும் துயரங்களை, வேதனைகளை இந்த சிலாங்கூர் அரசாங்கம் தெரிந்து கொள்ளுமா என்ற எண்ணத்தில் இன்று அலையென திரண்டனர். அது குறித்து இன்று நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தன் ஆர்வலர் இயக்கத்தை சேர்ந்த திரு உமாகாந்தன் கூறுகையில்,
Ini bukan apa agenda orang India, orang Melayu, orang Cina. Ini agenda, ini bukan agenda pun. Ini adalah masalah bangsa warga Taman Sri Muda ni kita habiskan. Once and for all. We are united tau. Okay. எங்களுக்கு ஒரு முடிவான ஒரு தீர்வு வேணும். Which means temporary solution, interim solution வேணாம், ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன். அந்த பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கிறது 2 வருஷம் ஆகுமா? அதை முறையா அறிவி. 2 வருஷம் ஆகுங்க, பரவாயில்ல, திருப்பி திருப்பி வெள்ளம் வருங்க, பரவாயில்லைங்க. பல பேர் 2 வாரம் முன்பாடி இருக்கேன் வச்சுக்கிறேன். நாங்க பில்டிங் தூக்கி ரெண்டாம் மேல வச்சுக்கிறோம். ஆஃபீஸ்ல ஹால் இருக்க ஜாமான் ரெண்டாம் மேல வச்சுக்கிறோம். சரி, 2 வருஷம் ஆகுது புரிஞ்சுக்குவோம். ஆனா ஒவ்வொரு தடவை வெள்ளம் வரும்போதும் சாவு மணி அடிக்குமே ஒய்யா ஒய்யா ஒய்யான்னு அடிச்சிட்டு இருக்கு. இது வந்து எங்க நிம்மதியை குலைக்குது. நாளாக நாளாக ஸ்ரீமூடாவோட ஹவுஸ் வேல்யூவேஷன் குறைஞ்சிட்டு இருக்கு. எங்கனால வித்துட்டு போனா நஷ்டம். இத்தனை வருஷம் 80% லோனு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வீடை வித்துட்டு போனா நாங்க புதுசா ஒரு 7 லட்சம் 8 லட்சத்துக்கு வீடு நாங்க போய் வாங்க முடியாது. இது ரெண்டாவது மேட்ரு. என்ன ரெண்டாவது மேட்ருனா, எங்களுக்கு ஆபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட் வேணும். ஓகே, நம்ம ஏற்கனவே அறிவிப்பு தெரிவிச்சிட்டோம். 14ஆம் தேதி நம்ம அனௌன்ஸ் பண்ணோம். கரெக்டா 1 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணோம். என்ன பண்ணோம்னா, வர 20ஆம் தேதி 20ஆம் தேதிக்கு டைம் கொடுக்குறோம். அதுக்கு வரைக்கும் நீங்க வந்து எந்த ஒரு தீர்வும் கொடுக்கல, அந்த தீர்வுக்கான ஒரு முன்னேற்ற ஏற்பாடு செய்யல அப்படின்னா 20ஆம் தேதி நாங்க போராட்டம் நடத்துவோம்னு நம்ம சொன்னோம். அவங்க நம்பலையா இல்ல நம்ம கருத்தை மதிக்கலையான்னு எங்களுக்கு தெரியல. இப்ப இந்த போராட்டம் எல்லா ஒரு விஷயத்துக்கும் ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கும். இன்றைக்கு இந்த போராட்டத்தோட முடிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு இதை யாரா ஒரு ஆள் பொறுப்பு எடுத்து கை காமிக்க வேணாம். அதை ஒருத்தர் வந்தாரு, அவரு இவரு அந்த அவருன்னு கை காமிச்சார்ல, அவரை போய் பார்க்க போறோம். அவர் யாருன்னா மந்திரி பசார், சிலாங்கூர் மந்திரி பசாரை நம்ம கூப்பிடுறோம். அன்பார்ச்சுனேட்லி என்னன்னா, அவங்களுக்கு வந்து ஆயிரக்குன்னிங்ல கேம்பெயின் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அவர் பாவம் அவரால் வர முடியல. பரவாயில்ல, நம்மளுக்கு இன்னைக்கு சண்டே ஃப்ரீ தான், பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களுக்கு தான் வெள்ளையருது. ஸோ நாங்கள் இப்போ பஸ் அரேஞ்ச் பண்ணி ஸ்ரீமூடா உள்ள மக்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதி இங்கிருந்து கிளம்பி நேராக ஆயர்குனிங்க போகிறோம்.
அங்க நம்மள மந்திரி பசார பார்க்க போறோம், மெமோரண்டம் கொடுக்க போறோம். அவர் வாங்கிட்டு அப்பெல்லாம் எங்களுக்கு வேணாம், நீங்க அனௌன்ஸ் முதல் பண்ணுங்க. நாங்க கேட்கிற கோரிக்கை, நாங்க அதான் நான் சொல்றேன், நாங்க எல்லாம் படிச்சவங்க தான் தவிர்த்து யாருமே இங்க வந்து ஸ்கூல் பிள்ளைங்களோ அன்எடுக்கேட்டோ மோரோன்ஸோ கிடையாது. எங்களுக்கு ரியாலிட்டி புரியும். கண்டிப்பா டைம் எடுக்கும். முறைப்படி இதுதான் டைமு, இவ்வளவுதான் டானா, இதுதான் நடக்க போகுது அதுன்றத முறையான அறிவிப்போட எங்களுக்கு சொல்லுங்க. முடிஞ்சு போச்சு. யாரு பொறுப்பெடுத்துக்க போறா? அலி மஜ்லிஸ் கேட்டா அடுன்னு கேட்க முடியாது, அடுன்னு கேட்டா எம்பிஏ கேட்க. ஸோ இதுதான் இப்ப நம்ம செய்ய போறோம். அங்க போயிட்டு பாலிட்டிக்கலி எஜெண்டா அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கான தீர்வு வந்து பாலிட்டிஷியன் கிட்ட இருக்கிற ஒரே காரணத்தினால தான் நம்ம அங்க போறோம், சரிங்களா? அங்க போய் என்ன நடக்க போகுதுன்றது நாங்க ஒரு பிளானிங் வச்சிருக்கோம். But we have alternate planning as well. நீ எந்த சைடு கேட்டு போட்டாலும் அடுத்த சைட்ல பாதை பொறுத்து நாங்க போயிடுவோம். எகைன் இதுல எந்த ஒரு பொலிட்டிக்கல் எஜெண்டா கிடையாது. ஆனா இதை பாத்தீங்கன்னா இதுக்கு பதில் சொல்லக்கூடிய ஆள் அரசியல்வாதிகள் என்பதில் ஒரு காரணத்தினால் மட்டும்தான் நம்ம அரசியல்வாதிகளையும் முக்கியமாக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நமது பிரதிநிதிகளையும் பார்க்க செல்கின்றோம். ஒரு 2 ஹவர் 2.5 ஹவர்ல நம்ம வந்து ஆயிரத்தி இருப்போம். 2-3 பேரை டார்கெட் பண்ணியிருக்கோம் மீட் பண்றதுக்கு. அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். சும்மா எங்க தனியா கூப்பிட்டு பேசினா வேலைக்கு ஆகாது. எனக்கு அனௌன்ஸ்மெண்ட் வேணும், ஆஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வேணும், சேயிங் that நாங்க இன்னொரு 14 நாள் தரோம். எகெயின் அங்க கொடுக்க போற மனுல என்ன தெரியுமா இருக்கும், நாங்க இன்னொரு 14 டேஸ் தரோம். எங்களுக்கு ஒரு டவுன் ஹால் மீட்டிங், அந்த டவுன் ஹால் மீட்டிங்ல மந்திரி பசார் இருக்க வேண்டும். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சொல்ல மறந்துட்டோம் அதை, சாரி. எங்களுக்கு அரசாங்கத்தில் இருக்கக்கூட மந்திரிகள் யாராச்சும் ஒரு ஆள் இருக்கணும். எங்களுக்கு இந்த மாடியூல் எங்க கிடைச்சது என்றால் புத்ரா ஹைட்ஸில் கிடைத்தது. புத்ரா ஹைட்ஸ் நாங்க 14ஆம் தேதி இங்க பிரஸ் மீட் போட்டு மறாதல்ல சீடாங் ஹாஸ் ஓடுது புத்ரா ஹைட்ஸ்க்காக. அப்ப எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நீ இன்ட்ரீமா இமீடியட்டா ஒரு சீடாங் மீடியா போடலாம், சீடாங் ஹாஸ் போடலான்னு. So we want to have Sidang media within 14 days starting from today. இன்றிலிருந்து ஆரம்பித்து 14 நாட்களுக்குள் சீடாங் மீடியா நடத்தப்பட வேண்டும். அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மந்திரி, யார் யாரை கூப்பிடுறோம்னா சிம்பிள், யார் யாரெல்லாம் புத்ரா ஹைட்ஸ்ல போய் ஸ்பீச் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் சிசி பண்ணி சிசி பண்ணி சிசி பண்ணி கூப்பிடுவோம். புரியுதுங்களா? அதே மாதிரி அங்க என்ன டானா பந்துவான்னு சொன்னாங்களோ 300 பேருக்கு இவ்வளவுனா 30,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு டானா பந்துவான் வேணும். டானா பந்துவான், டானா பந்துவான், டானா பெஞ்சலராக பெஞ்சலை கொடுக்குறாங்க. அது எல்லாம் டேம் கட்டுறதுக்கும் வேலை செய்யாத பம்ப் கட்டுறதுக்கு தான் தேவைப்படுது. ஸோ ஒரு முடிவான தீர்க்கமான முடிவுக்கு நோக்கி தான் நாங்கள் செல்றோம். எந்த ஒரு அரசியல் பேக்கப் இல்லாம, எந்த ஒரு ஹிடன் எஜெண்டா இல்லாம, இங்க பணக்காரனோ ஃபண்டோ யாரும் கிடையாது. முழுக்க முழுக்க இதனால் பாதிக்கப்பட்ட மக்களோட முடிவு தான் இது, மக்களோட ஏற்பாடு தான் இது. இதை நம்ம மட்டும் இல்லை, அதோ இதுக்கு மிக மிக முக்கியமான காரணம், அதை சொல்ல நிறைய பேர் சேர்ந்து தான் செஞ்சுட்டு இருக்கோம். அது மிக முக்கியமான காரணம் ஸ்டீவன் அண்ணன் தான். நான் சொன்னேன், அண்ணன் பரவாயில்ல கால் ஆஃப் பண்ணிடலான்னு. இல்ல தம்பி, பாதிப்பு ரொம்ப இருக்கு, நம்ம சண்டே கூடுவோம் தம்பின்னாங்க. நான் சொன்னேன், அண்ணே ஓகேண்ணே, பிளான் திண்டாக்கா என்னது, நாங்க அந்த சைடு யோசிக்கிறேன், மக்கள் கூடுறது உங்க வேலை நம்பி கொடுக்குறேன்னு. அண்ணன் சொன்ன மாதிரி நம்பி கொடுத்துட்டு அவர் வேலையை காமிச்சாரு. Thank you so much, you deserve all the credit Anna, and you deserve to be respected and recognised.
இங்கே மக்கள் பிரச்சனை அவதிப்படுகிறார்கள். ஆனால் நாட்டின் மந்திரிகளோ அயர்குனிங் இடைத்தேர்தலை நோக்கி புறப்பட்டு இருக்கிறார்கள் என்று நம்பப்படுகிறது. இங்கே ஓட்டு போட்ட மக்கள் ஏமாந்து நிற்கிறார்கள். அங்கே உள்ள மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை அளித்து ஓட்டு போட வைக்க பார்க்கிறார்கள் போலும். வாக்காளர்களே, ஏமாந்து விடாதீர்கள். உங்கள் ஓட்டு படித்த பண்பான வாக்காளர் பவானி KS அவர்களுக்கே என்று உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுங்கள். ஸ்ரீமூடா மக்கள் 100க்கும் அதிகமானோர் நீதி கேட்பதற்கு அயர்குனிங் நோக்கி பஸ்ஸில் புறப்பட்டுள்ளனர். நீதி கிடைக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
Mangsa banjir Seri Muda. Mangsa
Kita mangsa Seri Muda.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.